வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மக்கிட்ட வந்து நாட்டு ரக பல நாற்றுகள் இருக்குது. என்னென்ன இருக்குன்னா, சிவப்பு கொய்யா, சிவப்பு கொய்யாவில் வந்து உருண்டை கொய்யா, கூம்பு கொய்யா, வெண்ணாவல், சிவப்பு சீத்தா. இப்போக்கி விற்பனைக்கு இப்போக்கி நம்ம நாற்றுகள் வைக்கிற அளவுக்கு இருக்கிறத மட்டும் உங்களுக்கு நான் காட்டுறேன். கவரில் இருக்கிறது எல்லாத்தையுமே காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இந்த ரக நாற்றுகள் வந்து சிவப்பு உருண்டை கொய்யா, கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் ஆன பழமையான மரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. நீங்கள் இந்த ரகம் போட்டிருக்கிறோம். இது பாருங்கள், கண் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். நம்ம கண்ணு பார்க்க தான் நமக்கு சின்னதாக இருக்குமே தவிர, நீங்கள் நிலத்துல வச்சுட்டிங்கன்னா மட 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 மடன்னு கிளம்பிடுவாங்க. இது வந்து சிவப்பு உருண்டை கொய்யா, நான் இப்போ நல்லா இந்த அளவுக்கு வருங்க. இது வந்து நம்ம கொல்லிமலையில் எடுத்தது இந்த ரகம். இது அருமையான ரகம். இது வந்து சீத்தாங்க. இது வந்து நம்ம நார்மலாக பார்க்குற நாட்டு சீத்தா. இது வந்து நாட்டு சீத்தா. இதில் ஒரு 120 கன்று போல் இருக்குது. இதில் ஒரு 300 கன்று போல் இருக்குது. அந்தாண்டு இருக்குது. இது வந்து சிவப்பு உருண்டை கொய்யா. நல்லா தெளிவாக இருக்கும். தொடக்கத்துலேருந்து முடிவு வரையும் நம்ம ரசாயனம் இல்லாமல் கொண்டுட்டு வரணும். இதுவே 4 மாதத்துக்கு கன்று. நம்ம நிலத்துல வச்சிட்டோம்னா ஒடியாந்துருவாங்க, ஒடியாந்துருவாங்க, மட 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 மடன்னு ஒடியாந்துருவாங்க. பாருங்க எவ்வளோ நேர்த்தியாக இருக்குது பாருங்க கன்று. பாருங்க இப்பயே பாருங்க 2 கிளை விட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம மண்ணில் வச்சிட்டோம்னா மட மடன்னு ஒடியாந்துருவாங்க. இதில் வந்து பேஷன் ஃப்ரூட் இருக்குது. பேஷன் ஃப்ரூட் வந்து இருக்குது பாருங்க. இதுதான் பேஷன் ஃப்ரூட். இது கொடியாக படர்றது. இது வந்து நம்ம கொடியாக படர்றது. இதே பெருசு இருக்குது, காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இது கொடியாக படுறது. நெல்லி நாற்றுகள் இருந்தது. அதிக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 போட்டிருந்தோம். எல்லாம் விற்பனை ஆயிடுச்சு. இது நெல்லி, நாட்டு நெல்லி நாற்றுகள். இதுதாங்க அந்த பேஷன் ஃப்ரூட்டு. இப்படி தான் கொடியாக படரும். பார்த்துங்க, இப்படியே வச்சு விட்டோம்னா கொடியாக படர்ந்து ஒரு பந்தல் ஏற்றி விட்டோம்னா போதும். இது வந்து ராமர் சீத்தாங்க. அப்போ பார்த்தது வந்து நம்ம நார்மலாக எல்லா இடத்தையும் இருக்கிற நாட்டு சீத்தா. இது நம்ம நாட்டு ராமர் சீத்தாங்க. பழமே நல்லா ஒரு பழம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1/2 கிலோ பக்கம் வரும். தாராளமாக 1/2 கிலோ வரும். இது நல்லா அருமையான ரகம். இது எல்லா இடத்துக்குமே இதுவும் வரும். இதோட கண்ணு வச்சிருக்கிறோம் பாருங்க, காட்டுறேன் பாருங்க. இதுவே சுண்ணாம்பு பூமி, இதுலேயே எப்படி வந்திருக்குன்னு பாருங்க, காட்டுறேன் கடைசியாக. சீத்தாவிலேயே ஒரு 4 ரகம் இருக்குங்க. நம்ம எப்பயும் பார்க்குற ரகம் அது ஒரு சீத்தா, இது ராமர் சீத்தா, இன்னொன்று முன் சீத்தா, இன்னொன்று சிவப்பு சீத்தா. 4 ரகம் இருக்குது. இதுதாங்க ராமர் சீத்தா. இதுதான் உங்களுக்கு நான் பதிவில் காட்டுறேன்னு சொன்னேன். கண்ணு நாற்றுகள் காட்டுறதுல இதுதாங்க. கிட்டத்தட்ட பாருங்க ஒரு 6 அடி பக்கம் வந்துருச்சு.
வந்து நான் நாவல்லே வந்து நீங்கள் வந்து இயல்பாக பார்த்துருப்பீங்க நாவல். இது வந்து வெண்ணாவல். வெண்ணாவல்னா ஒட்டு ரகம் கிடையாதுங்க. இது வந்து வெண்ணாவல். கிட்ட காட்டுமா. இது நாவல்லே வந்து இது வெண்ணாவல். பார்க்க நம்ம இயல்பாக இருக்கிற நம்ம நாட்டு நாவல் செடி மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம வளர்ந்து காய்க்கும் போது நம்ம நெல்லி இருக்கும் பார்த்தீங்களா, நெல்லி கலரில் இருக்கும். இதோட ஃபோட்டோ உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணுறேன். இந்த செடி நம்மக்கிட்ட இருக்குது. இதில் வந்து ஒட்டு தான் எல்லாரும் கொடுக்குறாங்க. நம்ம நாட்டு ரகமே நம்மக்கிட்ட இருக்குது. பண்ருட்டிலேருந்து நமக்கு இந்த விதைகள் வந்து நம்ம எடுத்தோம். இது வந்து ரோஸ் மாதுளை, நல்ல இனிப்பு ரகம். கிட்ட காட்டுமா. இது நல்ல இனிப்பு ரகம் பார்த்துங்க. ரோஸ் மாதுளை இது வந்து இதுலேயும் நமக்கு இந்த ரகத்துலேயும் நம்மக்கிட்ட இருக்குது. நல்லா இதுவும் காய் கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் 350 கிராம் கிட்ட வரும். இப்பயே பாருங்க, நம்ம நாடை பொறுத்தவரையும் என்ன கீழே விடுறாங்கிற மாதிரி இருக்கும். வேர் இருக்கு பாருங்க. நம்ம கீழே வச்சிட்டோம்னா போதும், ஒடியாந்துருவாங்க. மட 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 மடன்னு ஒடியாந்துருவாங்க. சிவப்பு பப்பாளி இந்த ரகம் வந்து இதில் ஒரு 100 செடி போட்டு வச்சிருக்கிறேன். இது நம்ம நாட்டு பப்பாளிலே சிவப்பு பப்பாளி. இது ஒரு ரகங்க. வெண்ணாவல் வந்து இடம் இருக்கிறவங்க வீட்டுக்கு ஒரு மரம் வச்சு விடுங்க. நம்ம சித்தர்கள் வந்து அப்போ கோயிலில் வந்து இந்த மரத்தை வச்சிருக்கிறாங்க. இது அதிகம் கிடையாது. பண்ருட்டியில் ஒரு மரம் இருக்குது, கோயில் பக்கத்தில் இருக்குது. இது வந்துங்க அங்கே பார்த்தது சிவப்புல வந்து உருண்டை கொய்யா. இது சிவப்புல வந்து கூம்பு கொய்யா. இது அருமையான ரகங்க. என்னுடைய பிடிச்ச ரகம்னு கூட சொல்லலாம். இது நம்மக்கிட்ட காய்ச்சிக்கிட்டே இருக்கு. இது அருமையான ரகம். உங்கள்கிட்ட சொன்ன பார்த்தீங்களா பேஷன் ஃப்ரூட்டு. பேஷன் ஃப்ரூட்டில் வந்து மஞ்சள் பாருங்க, இந்த மாதிரி கொடியாக படரும். இது நம்ம இதே வைக்க வேண்டிய நேரம் ஸ்டேஜ். நம்மள்ட்ட ஒரு 4 வச்சு விட்ருக்குறோம். இது அருமையான ரகம். கிட்டத்தட்ட ஒரு 7 மாதத்துலேருந்து காய் வந்துடும். நல்ல மண்ணாக இருந்ததுன்னு வச்சுங்க, மட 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 மடன்னு ஒடியாந்துரும். கொஞ்சம் நிழல் தேவை, ஆனால் வெயிலையும் நிற்கிது. நிழல் இருக்கிற இடம் பார்த்து நட்டு விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லது. இப்போ நீங்கள் நம்மள்ட்ட இருந்து செடி எடுத்தீங்கன்னா அந்த அளவுக்கு தான் இருக்கும். இது வந்து குட்டி ஆரஞ்சுங்க. இது இப்போ தான் போட்டிருக்கு. போட்டு ஒரு 2 மாதம் ஆகுது. இப்போ தான் ஒரு 3 இலை வந்திருக்காப்புல தலைவர். இது வந்து குட்டி ஆரஞ்சு, குட்டி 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 குட்டியாக கொத்து கொத்தாக காய்க்கும். இப்போ நம்ம நார்மலாக பார்க்குற ஆரஞ்சை விட நான் ஆரஞ்சு இவ்வளோ பெருசு இருக்கும், இது இவ்வளோ பெருசு இருக்கும், குட்டி ஆரஞ்சு. இதுலேயே வந்து பாருங்க, இது வந்து பப்ளி மாஸ் இப்போ தான் போட்டிருக்கிறோம். இது வந்து ஒன்றா முளைச்சி வராங்க. ஏன்னா நம்ம முள் ரகத்தை பொறுத்த வரையும் எலுமிச்சை இதெல்லாம் வந்து முள்ளமாக தான் வரும். இதுவே நான் 3 மாதம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இது வந்து பப்ளி மாசு. இந்தாண்ட இருக்கிறது கொழுமிச்சை. எல்லாம் பில்லு போய் மூடி கிடக்கு கொழுமிச்சை.
இருக்கு பாருங்க, அது முளைச்சி வரட்டும் அப்படிங்கிறதா பிடுங்காமல் வச்சுருக்கிறோம். புல்லு பிடுங்கினா மொத்தமாக வேரோட பிடுங்கிட்டு வருது, கண்ணு வந்துருமோன்னு பயமாக இருக்குது. அதனால் அப்படியே விட்டுருக்குறோம். இது ஒரு ரகம். நீங்கள் ஒரு 5 நாற்றுகள் கேட்டிங்கன்னா கூட உங்களுக்கு நான் அனுப்பி வச்சுருவேன். மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாக அனுப்பணும்னு வச்சுங்க, உங்களுக்கு 1 இல்லைன்னா 2ஆவது நாள் உங்கள் கைக்கு வந்துடும். நல்லபடியாக வந்து சேர்ந்துடும். அனுப்பிக்கிட்டு தாங்க இருக்கிறேன். இது ஏன் வந்து விற்பனை பதிவுங்கிறத விட ஒரு நாட்டு ரகத்தை தேடி கொண்டுட்டு வந்து வச்சு உங்களுக்கு கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு பைசா கொடுத்ததுன்னா உங்களுக்கு கையில் வந்துடுது, கையில் வந்து சேர்ந்துருது கன்று. இதை நாங்கள் ஒவ்வொரு ரகத்தையும் கொண்டு எடுத்துகிட்டு வர்றது பெரிய ஒரு சவாலாக இருக்குது. அதை கண்டுபிடிச்சி அதை நம்ம இது இப்படி இருக்குமா, இது எத்தனை வருஷத்து மரம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொன்றையும் நம்ம பார்த்து இது நல்லா காய்க்குதா, என்ன எப்படி இருக்குது டேஸ்ட்டு, பாரம்பரிய ரகத்தை நடுங்க. எப்பயுமே நான் சொல்கிறது தான், காய்கறிகளாக இருந்தாலும் சரி, பழ மரங்களாக இருந்தாலும் சரி, அது மர வகைகளாக இருந்தாலும் சரி, நாட்டு ரகத்தை பயிர் பண்ணுங்க. அதுதான் வந்து உங்களை காப்பாற்றும். நீங்கள் தேவை உள்ள நண்பர்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதில் அழைங்க, இல்லைன்னா மெசேஜ் கூட பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு நான் எத்தனை கன்று வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு நான் வந்து கொரியர் போட்டு விட்ருவேன். மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலம் எல்லாத்துக்கும் அனுப்பிக்கிட்டு தான் இருக்கேன். 5 கன்று முதல் அனுப்புகிறேங்க. அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.